மேல்நிலை பள்ளி நிர்வாகத்தை தமிழக அரசை கைப்பற்று. தீர்த்தபதி மேல்நிலை பள்ளியை மாணவியை வன்கொடுமை செய்த தீர்த்தபதி மேல்நிலை பள்ளியை நிர்வாக செயலாளர் கந்தசாமியை ஓட்டுநரை கைது செய். குற்றவா குற்றவாளிக்கு துணை போகின்ற பாலியல் வன்புணர்வுக்கு குற்றத்திற்கு துணை போகின்ற செயலாளர் கந்தசாமியை கைது செய், கைது செய். தலைமை ஆசிரியரை கைது செய். தகுதி இல்லை, தகுதி இல்லை. தலைமை ஆசிரியர் தகுதி இல்லை. தீர்த்தபதி மேல்நிலை பள்ளியில் தலைமை ஆசிரியருக்கு தகுதி இல்லை. கட்ட பஞ்சாயத்து பேசி தலித்தின மாணவிக்கு அடக்குமுறையால் டிசி கொடுத்த தலைமை ஆசிரியர் கைது செய். பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய். தலைமை ஆசிரியரை பணி நீக்கம் செய். கைது செய், கைது செய். தலித் மாணவி வன்முறை செய்த குற்றவாளிகளை கைது செய். குற்றவாளிகளை கைது செய். குற்றவாளிகளை கைது செய். தீர்த்தபதி மேல்நிலை பள்ளியின் நிர்வாகத்தின் அனைவரையும் கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். நிர்வாகத்தில் வேலை செய்கிற நிர்வாகத்தில் வேலை செய்கிற கிளர்க் பூபதியை கைது செய். கொலை மிரட்டல் விடுத்த கந்தசாமியை கைது செய். கந்தசாமியை கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தீர்த்தபாதி மேல்நிலை பள்ளி
தீர்த்தபாதி மேல்நிலை பள்ளி
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
தலித் மாணவியை வன்முறை செய்த தலித் மாணவியை வன்முறை செய்த பள்ளி செயலாளர் கந்தசாமியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், துணை போகாதே, துணை போகாதே, போகாதே, துணை போகாதே,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். லைவ்
துணையே துணை போகாதே, சாதிவரி கும்பலுக்கு துணை போகாதே, கட்ட பஞ்சாயத்து கும்பலுக்கு துணை போகாதே, பாலியல் குற்றவாளிக்கு துணை போகாதே, காவல்துறையே துணை போகாதே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
பாலியல் குற்றவாளிக்கு துணை போகாதே, காவல்துறையே துணை போகாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பள்ளி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பள்ளி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், திருமா தம்பிகள் கண்டிக்கின்றோம், விடமாட்டோம், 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 பாலியல் குற்றவாளியை விடமாட்டோம், பாதுகாப்பில்லை, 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 தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சாதி வரி கும்பலால் பாதுகாப்பில்லை.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். திருமா தம்பிகள் கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம், பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை. பள்ளி மாணவிக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து. பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்து, பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்து. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பாலியல் குற்றவாளியை கைது செய், பாலியல் குற்றவாளியை கைது செய். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். ஓராண்டுக்கு முன்பு, ஓராண்டுக்கு முன்பு புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலை, புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலை. விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். துணை போகாது, துறையே துணை போகாது, காவல்துறையே துணை போகாது, பாலியல் குற்றவாளிக்கு துணை போகாது, கட்ட பஞ்சாயத்து கும்பலுக்கு துணை போகாது, ஆதிக்க சாதிகளுக்கு துணை போகாது. விடமாட்டோம், விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். கைது செய்யல, கைது செய்யல, கைது செய்யல, கைது செய்யல. பாலியல் குற்றவாளியை கைது செய்யல. அவமானம் இது அவமானம், அவமானம் இது அவமானம். தமிழக அரசுக்கு அவமானம், பள்ளி நிர்வாகத்துக்கு அவமானம்.
பள்ளி நிர்வாகத்தை ஹெட்மாஸ்டர் ஹெட்மாஸ்டரையும் பிடிக்கணும்.
எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நடந்திருக்கு. காவல்துறை மட்டும் எப்படி நம்ம
உட்காரு உட்காரு.
அவரை விசாரிச்சு தான் எடுக்க முடியும். நாங்க நாங்க மாவட்ட நிர்வாகத்தில் பேசிக்கிட்டு இருந்தோம். கலெக்டர்
உட்காருங்க, உட்காருங்க. மிரட்டி சர்டிபிகேட் கொடுத்து அனுப்புறியா? தப்பு யார் மேல கூட கேட்கல, பிள்ளைக்கு டிசியா கொடுத்து அனுப்பிட்டீங்க. நாளைக்கு நாங்க தப்புன்னா எங்களை
எங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் கல்வி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எங்கிட்ட பே- பாதிக்கப்பட்ட பேச நீங்க உங்ககிட்ட பேசணும் சார். அவன் தப்பு பண்ணிருக்கான், நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. நாங்க மாவட்ட நிர்வாகத்தை
அதுக்கு அதுக்கு என்ன? எல்லாரும் அவரவர் பிள்ளைய வாங்க, இப்ப கூப்பிட்டு வந்துரும். வாங்க வாங்க.
அவன் தப்பு பண்ணிருக்கான், அவனை நீங்க கைது பண்ணுவீங்க. நாங்க மாவட்ட நிர்வாகத்துல பேசணும்.
உட்காருங்கப்பா நீங்க.
எஃப்ஐஆர் போட சொன்னீங்க, போட்டாச்சு, அரெஸ்டும் பண்ணியாச்சு. எங்களை வேலையை பார்க்க விடுங்க தயவு செஞ்சு. சார் எவ்வளவு நேரம்? எங்க பிள்ளைங்க டிசி தர சொல்லுங்க சார், நாங்க போறோம்.
மிரட்டி சர்டிபிகேட்டை கொடுத்து அனுப்பிடுறாங்க.
எஃப்ஐஆர் போட்டாச்சு, அஞ்சு எடுக்க விடுங்கப்பா, எங்களை வேலை செய்யப்பா, தயவு செஞ்சு. ஓரமா வெயிட் பண்ணுங்கப்பா.
சார், அதை தானே சார் காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஓரமா ஓரமா அந்த சைடு ஓரமா நின்னு.
எங்க இதுக்கு மேல ஓரமா போக முடியாது. அங்க ஓரமா வந்து தப்பு.
இது ஒரு பத்து வருஷமா எங்க மக்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனா வெளியே தெரியல. ஒரு மாணவி மட்டும் தைரியமா வெளியே வந்துட்டு கேட்டீங்களா?
தெரியல சார், இதே மாதிரி பசங்களை மிரட்டி மிரட்டி டிசியை கொடுத்து அனுப்பிடுறாங்க.
சரி.
எங்க பிள்ளைகளை மட்டும் நாங்க கூட்டு வந்தோம்.
சார், யாரை சார் கைது பண்ணிருக்கீங்க? கொஞ்ச நேரம் அமைதி, எல்லாரும் அமைதியா இருங்க.
எங்க பிள்ளைய மட்டும் கூட்டிட்டு வருவோம். கூட்டிட்டு வந்துருவோம். ஒன்னா அந்த ஸ்கூல்ல வந்து போய் படிக்க படிக்க அதனால வேண்டாம். அவனை பூரா மாடு மேய்க்க போட்டோம். மாட்டை மாதிரி மாடு மேய்க்க போட்டோம். ஆமா, நம்ம பிள்ளைகளை நம்ம கூட்டு வந்துருவோம். அரை மணி நேரம் சொன்னாங்க, ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு. ரெண்டு மணி நேரம், அரை மணி நேரம் சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு.
நாலு நாள் அந்த டிரைவர் ஒண்ணும் செய்யல.
ஐயோ
நாலு நாள் அவன் பொழப்ப தானே பார்த்துட்டு
இது பண்ணது உண்மைன்னு தெரிஞ்சிச்சு, உடனே அரெஸ்ட் பண்ணியாச்சு. சரியா? இப்ப கூட்டு போ. அதுக்கு நீ சொன்ன எஃப்ஐஆர் எல்லாமே போட்டாச்சு. நீ கொடுத்த கம்ப்ளைண்ட் அப்படியே எஃப்ஐஆர் போட்டு.
கந்தசாமியை கைது பண்ணாம
அவன் என்னப்பா அவ்வளவு
இல்ல, இது வந்து கந்தசாமியை யாரையும் கைது பண்ண மாட்டாங்களா? ஒரே ஒருத்தர் தான் கைது பண்ணுவாங்க.
நீ போயா.
துப்பாக்கி சூடு நடத்தாலும் கலைய மாட்டோம்.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
மக்கள் சொல்றோம், குற்றவாளியை கைது பண்ணுங்க, அதுல என்ன நாங்க கலைய மாட்டோம். குற்றவாளியை கைது பண்ணுங்க சார், இல்லைன்னா கலைய மாட்டோம். குற்றவாளியை கைது பண்ண நம்ம எதுக்கு போராடுதோம்? இல்ல, அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு, அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு, ப- பணம் இருக்கு.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுல உடந்த உண்டு டிசியை கொடுத்துருக்காரு.
எஃப்ஐஆர் போட விடுறீங்களா? எஃப்ஐஆர் போட நான் போகணும்ல. நீங்க இப்படி இருந்தா எங்க போறது?
இந்த நாலு பேரையும் கைது செய்ய கைது செய்யாத வரைக்கும் எங்களை ஆர்ப்பாட்டம் முடியாது.
ஏய், நீங்க ஓரமா நான் பாத்துக்கிறேன். நான் எப்படி போவேன்? நான் போகணும்ல.
தம்பி தம்பி
வருமான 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 நான் சொல்ற கேளு, தேவையில்லை.
தம்பி எந்திரி முருகா.
ஏய், எந்திரிக்காத. வேண்டாத வேலையா என்ன
போயிடு.
எஃப்ஐஆர் போட்டாச்சு, விசாரிச்சு தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சு பண்ண
அந்த வாதத்தில் அவரை காப்பாத்துக்கு முழு முயற்சி பண்ணிட்டு
வேற எதுவுமே நடக்கல.
சீக்கிரம் ஏற்பா.
கைது பண்ணலாம் போலீஸ். ஆனா ஏன் கைது பண்ண மாட்டாங்க?
சொல்ல கேளு தம்பி, அரெஸ்ட் பண்ணியாச்சு, நாங்க பாயிட்டு வந்துட்டோம். அமைதியா இருக்க
சார், நீங்க அவனை விசாரிச்சு நீங்க ஒரே நீ நீ பாட்டு ஓயாம பேசிட்டே இருக்க. அமைதியா இரு நீ. நீ என்ன சவுண்ட் விட்டுட்டு இருக்க? எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இதுல வந்து இந்த குற்றத்துக்கு துணை போனது ஹெட்மாஸ்டர், அப்புறம் அந்த மாணிக்கம் தான் குற்றவாளி, செயலாளர் கந்தசாமி, அது போக கிளர்க்கு பூபதிங்கிறவர் அந்த பொண்ணு வீட்டுல போய் மிரட்டி இருக்காரு. இந்த நாலு பேரையும் எங்களுக்கு அரெஸ்ட் பண்ணணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. விசாரிச்சு அரெஸ்ட் பண்ணுங்கல்ல. நான் பாதிக்கப்பட்ட மக்கள்
போட்டும் போட்டும்.
பாதிக்கப்பட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் பண்ணுவீங்களா?